என் செல்ல குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த வராகி என்னை கண்டதும் அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொட்டு உள்ளே வந்த என் குழந்தைக்கு இன்று சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்றை ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற முடிவோடு உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ எப்பொழுதும் என் மீது கொண்ட நம்பிக்கையினால் எந்த இடத்திலும் இந்த வராகி என்னை விட்டு கொடுத்து விடாமல் அம்மாவை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? சர்வ நிச்சயமாக என் குழந்தைக்கு இந்த நம்பிக்கைக்கான பலன் உண்டு. பசியறிந்து சோறு போட ஒருவர் இருக்கும் வரை, சாப்பிட்டு விட்டாயா என கேட்க ஒருவர் இருக்கும் வரை, தாமதமாகின்ற இரவுகளில் நீ எங்கிருக்கிறாய் என்று உன்னை விசாரிக்க ஒருவர் இருக்கும் வரை, நோய் வந்தால் இரவுகளில் கண் விழித்து பார்த்து கொள்ள ஒருவர் இருக்கும் வரை, குரல் மாறுபாட்டில் மனநிலையை கணிக்கக்கூடிய ஒருவர் இருக்கும் வரை, போய் சேர்ந்ததும் என்னை உடனே கூப்பிடு என்று வழி அனுப்ப ஒருவர் இருக்கும் வரை, வீட்டை காத்திருந்து கதவு திறக்க ஒருவர் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை வசந்தமானது. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? நீ சொல்லாமலேயே உன்னுடைய பசி என்னவென்று இவர்களுக்கு தெரிந்திருக்கும். அவர்கள் சாப்பிட்டார்களோ இல்லையோ, உன்னை சாப்பிட்டாயா என்று நிச்சயமாக கேட்பார்கள். நேரமாகி நீ வீட்டிற்கு வருகிறாய் என்றால் நிச்சயமாக உனக்காக காத்து கொண்டிருப்பார்கள். உடல்நிலை சரியில்லாமல் போகும் பொழுது இரவு முழுவதும் கண் விழித்து உன்னை பார்க்கின்ற இவர்கள், உன்னுடைய குரல் உடைந்து போனாலோ உன்னுடைய குரல் உற்சாகமாக இருந்தாலோ நீ என்ன மனநிலையில் இருக்கிறாய் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். வெளியில் தூரமாக எங்கும் போகும் பொழுது போய் சேர்ந்து விட்டதை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற ஒருவர், நீ வரும் பொழுது உனக்காக கதவை திறந்துவிட காத்து கொண்டிருக்கின்ற ஒருவர் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் வசந்தமானது. இது போன்று இல்லாமல் ஒருவர் தவிக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை இவர்களுக்கு வெறுமையாக மாறிவிடுகின்றது. வாழ்க்கையில் எதுவும் இல்லாதது போல இவர்கள் உணர்கின்றார்கள்.
என் குழந்தையை, மனிதனாக மட்டுமே இருப்பது சிறப்பு கிடையாது. மனிதாபிமானத்தோடு இருக்க வேண்டும். யார் ஒருவர் மனிதாபிமானத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல சிறப்புகளும் கிடைக்கும். அம்மா இதற்கு முன்னால் சொன்னது போல ஒருவர் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விதியும் சதியும் சேர்ந்து ஒருவரை வீழ்த்த நினைத்தாலும் அவர் செய்த தர்மம் அவரை சரியான நேரத்தில் காப்பாற்றும். அதனால்தான் இன்று உனக்கு இந்த வராகி இந்த நல்ல விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு பிடித்தது போல வாழ வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு உன்னை பிடிக்க வேண்டும் என்பதற்காக ஒருபோதும் வாழ நினைக்காதே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சமின்றி ஒரு விஷயத்தை வெளியில் கேட்பவனுக்குத்தான் வாய்ப்புகள் அதிகம் இந்த உலகத்தில் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாய்ப்புகளை நீ உனக்கானதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தைரியமாக எந்த இடத்திலும் நிற்க வேண்டும். என் குழந்தையே, சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே தன்னை செதுக்கி எவனொருவன் உயரமடைய நினைக்கின்றானோ அவன் இந்த வாழ்க்கையில் சாதனைகளை புரிந்து விடுவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையை, பொய்யைத்தான் காப்பாற்ற வேண்டும், உண்மை தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு புரிகிறதல்லவா? ஒரு பொய் சொல்லிவிட்டால் அந்த பொய்யை மறைக்க மறைக்க மேலும் மேலும் பல பொய்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நீ ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லிவிட்டாயானால் அதன் பிறகு அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் ஏற்படுவது கிடையாது. கவலை என்பது அது ஒரு ஓடும் அங்கும் இங்கும் ஆடக்கூடிய நாற்காலி போன்றது. அது ஒரு இடத்தில் நின்று கொண்டு ஆடுமே தவிர எங்கும் செல்லாது. என் பிள்ளையை, உனக்குள் இருக்கின்ற கவலையும் அப்படித்தான். இதனை நீ நிச்சயமாக உனக்குள் இருந்து எடுத்து வெளியில் எறிந்து விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்காது.
என் பிள்ளையே, பத்து வகை புண்ணியத்தை தேடி தேடி செய்வதை விட ஒரு தவறை உணர்ந்து மனம் திருந்தி உண்மையிலேயே திருந்துவது உயர்ந்த விஷயம். மனம் வருந்தி திருந்த வேண்டும், அதுவே மிக பெரிய புண்ணியம். நீ தேடி தேடி புண்ணியத்தை வழங்குவதை விட நீ தவறை உணர்ந்தாலே போதும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். குற்றம் காண்பது வாழ்க்கையில் அதிகமானால் அன்பினுடைய ஆயுள் காலம் அங்கே குறைந்துவிடும். அதனால் குற்றத்தை ஒருபோதும் தேடித் திரியாதே. அவர்கள் அப்படி இவர்கள் இப்படி என்று சொல்லாதே. தவறு செய்யாமல் உன்னை பார்த்து யாரேனும் இந்த வார்த்தைகளை சொன்னால்தானே அதில் இருக்கின்ற கஷ்டங்கள் என்னவென்று புரியும். மாறிவிட்டோம் என்று சொல்வதை விட பல வலிகளும் வேதனைகளும் நம்மை மாற்றிவிட்டது என்று சொல்வதுதானே உண்மை. அதுதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய உண்மையும் கூட. என் குழந்தையே, உண்மையாகவே இன்று இந்த ஒரு விஷயத்தை நீ என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். கோபத்தினால் எதையுமே தூக்கி எறிந்து விடலாம். ஆனால் அந்த கோபத்தை எவன் ஒருவன் தூக்கி எறிகின்றானோ அவனால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு என் பிள்ளைக்கு புரியுமெனில் நான் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கானது என்று உனக்கே தெரிய வந்துவிடும். அதிர்ச்சியை கூட அலட்சியமாக கடக்க பேரதிர்ச்சியை அனுபவித்தவர்களால் மட்டுமே முடியும். ஒரு அதிர்ச்சியான சம்பவம் உன் முன்னால் நடக்கிறது என்றால் இது என்ன என்று சொல்லி அதை நீ கடக்கிறாய் என்றால் இதை விட எத்தனையோ பெரிய பெரிய அதிர்ச்சிகள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறது என்று அர்த்தம். அதையெல்லாம் கடந்து வந்த உனக்கு இது பெரிதாக தெரியவில்லை என்று அர்த்தம். ரசிக்கும் அளவில் ஏதோ ஒன்று உன்னை சுற்றி இருக்கிறது. அதனால்தான் இந்த வாழ்க்கையில் உன்னால் பயணிக்க முடிகிறது என்பதை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளைக்கு இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் ரசிக்கும்படியாக கொடுக்கிறது என்றால் அதில் என்ன இருக்கிறது என்று தேடி என் பிள்ளை நீ ரசிக்க தொடங்கு. வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே ரசிப்பவர்களுக்கு சந்தோஷம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். யாரும் எதிலிருந்தும் எளிதாக மீண்டு விடுவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே சமாளித்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை.
அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ எல்லா விஷயங்களையும் சமாளித்து கொண்டே செல்கிறாய் என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும். உன்னுடைய குணத்தை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ளக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ சேர்த்து வைக்கின்ற உண்மையான சொத்தை நீ செய்கின்ற தர்மம்தான் என்பதனை எப்பொழுதும் மறக்காமல் இருக்க வேண்டும். கடவுள் வரங்களை அள்ளி கொடுப்பது கிடையாது, வாய்ப்புகளைத்தான் அள்ளி கொடுக்கிறார் என்பதனை புரிந்து கொள். அதை வரமாக மாற்றுவதும் சாபமாக மாற்றுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நின்று கொண்டிருந்தாலே போதும். என் பிள்ளையை, உனக்கு பிடித்ததை நீ எப்பொழுதுமே உன்னோடு சேர்த்து வைத்துக்கொள். ஆனால் ஒருபோதும் எந்த ஒரு விஷயத்தையும் இழுத்து பிடித்து மட்டும் நீ நிற்க வைக்காதே. அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை விட்டு அறுந்து போகும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, சில நேரங்களில் சில இடங்களில் உண்மை என்பது கேலியாகவே பார்க்கப்பட்டாலும் அதன் முடிவு என்பது அருமையாகத்தான் முடியும். அதன் முடிவு அருமையாகவே இருக்கும் என்பதனை ஒருபோதும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையை, கோவிலை விட அதிக பிரார்த்தனை உள்ள இடம் என்ன தெரியுமா? அது மருத்துவமனை. திருமண மேடையை விட அதிக காதலும் கண்ணீரும் நிறைந்த இடம் என்ன தெரியுமா? அது விமான நிலையம். அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்று உனக்கு புரிகிறதா? கோவிலில் நின்று பிரார்த்தனைகளை செய்வதை விட உடல்நிலை சரியில்லாத ஒருவருக்கு மருத்துவமனையில் நின்று கொண்டு நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள் அதிகமாக இருக்கும். எப்படியாவது காப்பாற்றிவிடு தாயே, நான் உனக்கு என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி பிரார்த்தனைகள் அங்கு அதிகமாக இருக்கும். திருமண மேடையில் வருகின்ற காதலை விட தன்னுடைய கணவனோ மனைவியோ வேலைக்காக தன்னை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்லும் பொழுதுதான் அந்த அன்பும் அந்த காதலும் இன்னமும் அதிகமாக வெளிப்படும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் கடைசியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இறப்பின் போதும் பிரிவின் போதும் தான் ஒருவரின் அருமை மற்றவருக்கு புரிகிறது. அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? என் பிள்ளையே, இருக்கும் பொழுது யாரின் அருமையும் நமக்கு தெரிவது கிடையாது. இருக்கும்போது அவர்களிடம் இருந்து நமக்கு கிடைத்த அன்பு எத்தனை பெரியது, அவர்கள் இல்லை என்றால் நம்மால் இருந்திருக்க முடியுமா என்பது எதுவுமே புரியாது. ஆனால் உன்னை விட்டு நிரந்தரமாக சென்ற பிறகு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு புரிந்து கொண்டு என்ன பலன்? அவர்கள்தான் உன்னோடு இருக்கவில்லையே. அதனால்தான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற உறவை அதற்கான மரியாதையை கொடுத்து நீ அன்போடு எப்பொழுதும் உன் அருகில் வைத்திருக்க பழகு. இல்லாத பட்சத்தில் இது உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் ஏதாவது ஒரு இடத்தில் நீ செய்த குற்ற உணர்ச்சியை உனக்குள் இருந்து எழுப்பிக் கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. யார் மீதும் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவது கிடையாது. அமைதியாக கடந்து செல். நடப்பது நடக்கட்டும் என்று நல்லபடியாக நீ சென்றாயானால் வெற்றி என்பது உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே அன்பு என்பது அடிபணிய வைக்காது, அது அடிமையும் படுத்தாது. ஒருவருக்கொருவர் அரவணைத்து செல்வதுதான் இந்த அன்பு. சரி அம்மா, என் உன் நெற்றி பொட்டை நான் தொட்டேனானால் எனக்கு எதுவோ கிடைக்கும் என்று சொன்னாயே என்று என் பிள்ளை நீ சொல்கிறாயல்லவா? என் குழந்தையே, இத்தனை நேரம் என் வார்த்தைகளை கேட்ட உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் மனது தெளிவை கொடுத்திருக்கிறதா? ஏதாவது ஒரு வார்த்தையை கேட்கும் பொழுது உன் கண்கள் கலங்கியதா? அப்படியானால் இன்று நான் உனக்கு கொடுக்க வந்ததை தரமாக கொடுத்து விட்டேன் என்று அர்த்தம். என் பிள்ளைக்கு பல புரிதல்களை கொடுத்திருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக இதை மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நீ அரங்கேற்றுவாய். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் பலவற்றை என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழத் தொடங்குவாய். உன்னோடு என்றும் இருக்கின்ற உன் தாயானவள் நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே கவனமாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். இனி எல்லாமுமே உன் வசமாகும் என்பதனை உனக்கு உறுதியோடு அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை என்றும் நல்ல மனநிலையோடு நீ இருக்க வேண்டும். நீ எதிர்பார்த்திராத அளவிற்கு வெற்றி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் அம்மா உனக்கு கை கொடுப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.